40-50 வருஷம் ஆகுது எங்களுக்கு இந்த பட்டா கொடுக்க. யாருக்கிட்ட போய் பட்டா யாரும் கொடுக்கல. என் பிள்ளை திருமாறன்கிட்ட போனோம். இந்த பட்டா உதவி பண்ணி என் பிள்ளை எங்களுக்காக வாங்கி கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி.
மீதி இன்னும் ஒரு 11 இடம் வந்து அப்படியே இருக்கு. யாரும் அதில் வந்து வாங்க வாமா, அந்த சால்வை எடுத்துட்டு வந்தேன் எங்க வண்டியில்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க. இங்க பாருங்க, நிறைய வெளியே நிக்கிறாங்க.
40 வருஷம் போராட்டம். நன்றிங்க, நன்றி.
போராட்டம் வெற்றி அடைந்தா சரிதான்.
நன்றி.
84ஆம் ஆண்டு பரங்கிப்பேட்டை ஒன்றியம் கொத்தட்டை கிராமத்தில் இலவச மனைப்பட்டா ஆதி திராவிடர் நலத்துறையால் வழங்கப்பட்டது. அதில் 23 பட்டாக்களில் 11 பேர் முதல் கட்டமாக பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அந்த 11 பேரையும் அந்த இலவச மனைப்பட்டையில் வழங்கி அவர்களை குடியமர்த்த வைத்தார்கள். ஆனால் அங்குள்ள ஆதிக்க சமூகத்தினர் அவர்களை விரட்டிவிட்டு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டார்கள். 2012ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் சிவகார்த்திகேயன் மூலமாக இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் சட்ட ரீதியான போராட்டங்கள், மனுக்கள், கோரிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்திடம் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வழக்கறிஞர் திருமார்பன் அவர்கள் மேற்கொண்டார். மாநில அமைப்பு செயலாளர் திருமார்பன் தலைமையில் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக 12 ஆண்டு காலமாக நடைபெற்றது. இன்றைக்கு அந்த போராட்டம் வெற்றி அடைந்து கலைஞர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வழங்கப்பட்ட ஆட்சியில் வழங்கப்பட்ட மனைப்பட்டாவுக்கான தீர்வு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் இந்த மூதாட்டி வைரம் அவர்கள் திருமண பெண்ணாக, புது பெண்ணாக இருந்த பொழுது கிடைத்த பட்டா இப்பொழுது அவருடைய வயோதிகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை இழந்த பிறகு அந்த பட்டா கிடைத்திருக்கிறது. மன நிறைவு தருகிறது. இந்த இடத்தில் இலவச வீடு கட்டி தர வேண்டும். 40 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு அந்த இடத்தை இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுடைய மனுக்களை கருணையோடு பரிசீலித்து தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இலவச வீடு கட்டி தருவார்கள் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கிடையே இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.